விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பசுமை போர்வை திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழக மாநில அரசால கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். ஆனா இந்த திட்டம் வந்து இப்போ செயல்பாட்டுல இல்லை. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு இதை எதுக்காக கொண்டு வந்தாங்க, எந்த நோக்கில வந்து இந்த பசுமை போர்வை திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க, எதனால வந்து இப்போ வந்து இந்த திட்டத்துமானதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நபர்களா இருந்தீங்கன்னா, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவலுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பசுமை போர்வை திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக அரசால கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் அதுல இருக்க வட்டாரங்கள்லயும் வந்து பசுமை நிலப்பரப்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில தான் வந்து இந்த திட்டமானது கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தை வந்து விவசாயிகளுக்கு வந்து இலவச மரக்கன்றுகளை வந்து தமிழக அரசு வந்து வழங்கினாங்க. அதாவது வந்து இப்போ விவசாயிகள் வந்து அவங்களோட வயல்ல வந்து வயல் வரப்புகள்லயும் வயல்களை சுத்தியும் இந்த மரக்கன்றுகளை வந்து நடவு செய்யறதுக்கு வந்து இலவசமாவே வந்து மரக்கன்றுகளை வழங்கினாங்க. இதை விண்ணப்பிக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு வந்து அவங்களோட ஆதார் கார்டு, நில ஆவணங்கள் மற்றும் பட்டா சிட்டா வந்து தேவையானதா இருந்தது. இதை கொடுத்தாங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து இலவசமா மரக்கன்றுகளை வந்து அவங்க வந்து வாங்கிக்கலாம். குறிப்பாக வந்து இந்த வந்து இந்த மரக்கன்றுகளை கொடுக்கறதுக்கு வந்து ஒவ்வொரு வட்டாரங்களுக்கும் வந்து இருபதாயிரம் மரக்கன்றுகளை வந்து இதா வச்சிருந்தாங்க, இலக்கா வந்து வச்சிருந்தாங்க. ஆனா அந்த அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல வந்து இந்த இருபதாயிரம் மரக்கன்றுகளை வந்து அவங்களால அடைய முடியல. ஏன்னா வந்து நிறைய விவசாயிகள் வந்து இதுக்கான ஆர்வம் காட்டல. அதே மாதிரி நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த இந்த திட்டத்தை பத்தின விழிப்புணர்வு இல்லை. இதனால வந்து வேளாண் அதிகாரிகள் சொன்னதுனால வேளாண் அதிகாரிகள் அதிகாரிகள் சொன்னது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து ஆர்வம் இல்லை இந்த திட்டத்துல, அவங்க வந்து வாங்கல வந்து அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி அந்த இருபதாயிரம்ங்கிற இலக்கை வந்து ஆறாயிரத்தி ஐநூறா வந்து குறைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டுல. ஆனாலும் இந்த ஆறாயிரத்தி ஐநூறும் இந்த ஆறாயிரத்தி ஐநூறு மரக்கன்றுகளையும் விவசாயிகள் வாங்க ஆர்வம் இல்லை அப்படிங்கிறதுனால வந்து இதுக்கான பராமரிப்பு செலவு, அதாவது உதாரணத்துக்கு ஒரு விவசாயி வந்து ஒரு நூறு மரக்கன்றுகள் வாங்கினாரு அப்படின்னா அவருக்கு ஒரு மரக்கன்றுக்கு வந்து ஏழு ரூபா மணிக்கு ஏழு எழுநூறு ரூபா வந்து பராமரிப்பு செலவா செலவு வந்து அவங்களோட வங்கி கணக்குல வந்து செலுத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதாவது எவ்வளவு கன்றுகள் வாங்கினாங்களோ ஒரு கன்றுக்கு ஏழு ரூபா மணிக்கு பராமரிப்பு செலவுக்கும் வந்து இந்த மானிய இந்த திட்டத்துல வந்து கொடுத்தாங்க. ஆனா இதுல நிறைய திட்டம் நிறைய விவசாயிகள் வந்து யாரும் ஆர்வம் காட்டல, எந்த விவசாயிகளும் வந்து வாங்கல அப்படிங்கிற நோக்கம்னால வந்து இப்போ அந்த பராமரிப்பு செலவுக்கான நிதியும் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த திட்டத்தையும் வந்து இப்போ வந்து நிறுத்திட்டாங்க. இதுக்கு காரணம் அப்படி அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த திட்டத்தின பத்தின விழிப்புணர்வுக்கு இல்லாம இருக்குது. இன்னொன்னு வந்து இந்த திட்டமானது வந்து விவசாயிகளை வந்து போய் சேராம இருக்குது. இது ரெண்டு தான் முக்கிய காரணம். இதை வச்சுனா வேளாண் அதிகாரிகளும் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து விருப்பம் இல்லை, இந்த மாதிரி ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால வந்து மேலிடத்துக்கு சொல்லி இந்த மாதிரியான இந்த திட்டத்தை வந்து இப்போ வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால வந்து ஒவ்வொரு விவசாயிகளான நீங்க வந்து ஒரு மானிய திட்டமோ இல்ல ஏதோ ஒரு திட்டம் பாக்குறீங்க அப்படின்னா அதை பத்தி ஒரு நாலு பேருக்கு சொல்லுங்க, அதை நாலு பேர் பகிர்ந்து விடுங்க. ஒரு திட்டம் வந்து உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கும், ஆனா வந்து நிறைய பேருக்கு அது வந்து தேவைப்படாமல் இருக்கும். அதனால வந்து ஒரு திட்டமானது வந்து விவசாயிகள் எந்த ஒரு திட்டம்னாலும் அதை பற்றின முழு விழிப்புணர்வு வந்து உங்களுக்கு தெரியணும். அதுக்காக வந்து நம்மளோட சேனல்லே வந்து என்னென்ன மானிய திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்கு இப்போ நடைமுறையில இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு பிளேலிஸ்டா வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். என்னென்ன திட்டங்கள், அதுக்கு என்னென்ன தேவை, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு முத கொண்டு எல்லாமே அந்த வீடியோக்கள்ல இருக்கும். நீங்க அதை பார்த்து எல்லா விண்ண திட்டங்களுக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு திட்டமான திட்டத்துக்கு நம்ம விண்ணப்பிக்கிறப்ப வந்து அந்த திட்டத்தை பத்தின முழு விவரங்களும் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சும்மா ஏதோ போய் வந்து ஏதோ போய் வந்து ஒரு திட்டமா வந்து எனக்கு இந்த மானியம் வேணும், இந்த மானியம் வேணும், அந்த மானியம் வேணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா வேளாண் அதிகாரிகளுக்கும் அது கஷ்டம். அதே மாதிரி நமக்கும் வந்து அந்த மானிய திட்டங்கள் கிடைக்கிறதுக்கான ஆஹ் இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலேயே நம்ம நிறைய அலைய வேண்டியதா இருக்கும். அதனால ஒரு திட்டத்தை பத்தின விழிப்புணர்வு வந்து ரொம்ப முக்கியம். ஒரு என்ன திட்டம் நம்ம வாங்க போறோம், எவ்வளவு வாங்க போறோம், எந்த மானியம் இது தமிழக அரசு கொடுக்குறாங்களா இல்ல மத்திய அரசு கொடுக்குறாங்களா, இந்த மாதிரி எல்லா இதுவும் வந்து விழிப்புணர்வா வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து ஒரு திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கணும். அதுக்கான வீடியோ பதிவுகள் நம்மளோட சேனல்லே போட்டிருப்போம். என்னென்ன திட்டங்கள், எப்படி யார் யார் கொடுக்குறா, எவ்வளவு மானியம் கிடைக்கும், அதை வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற பிளேலிஸ்ட். அதனால வந்து இந்த மாதிரி வந்து மற்ற எந்த திட்டத்தையும் வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இப்படி நான் மக்கள் அதிகமா ஆர்வம் காட்டாம, விவசாய மக்கள் அதிகமா ஆர்வம் காட்டாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த திட்டத்தை வந்து நிறுத்தி வைப்பாங்க, நிறுத்தி வச்சிருவாங்க. அதனால வந்து அடுத்தடுத்து வந்து திட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. அதனால வந்து எந்த ஒரு திட்டமானாலும் அதை முழு விழிப்புணர்வோட வந்து நம்ம வந்து விண்ணப்பிச்சு அந்த திட்டத்துக்கான பயனை வந்து நம்ம அனுபவிக்கணும். அதனால விவசாயம் மற்றும் விவசாய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து விட்டு அவங்களையும் வந்து இருக்கிற விண்ண திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க சொல்ல மாதிரி இருக்கு. இந்த மாதிரி வீடியோக்களுக்கு வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.